பாஸ்டர் ஐயா, உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் ஐயா, ஊழியத்திலையும் அப்படித்தான் நல்ல எதிர்பார்ப்போடு இருந்து. எனக்கு வந்து நான் 9ஆம் பரிதானமா படிச்சிருக்கேன். சும்மா சாதாரணமா கூலி வேலை செய்திருந்தானே. ஆனா ஊழியத்துக்கு வந்த பிறகு இந்த கன்வென்ஷன் எல்லாம் பிரசங்கம் பண்ணணும்னு ஒரு ஆசைதான்ப்பா. அப்ப ஆனா Tamil பைபிள் இப்போ தப்பு இல்லாம படிக்க வர்றார். அப்ப நானும் ஜெபம் பண்ணுவேன். எனக்கு அதை தவிர வேற ஒண்ணும் தெரியாது. அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச ஒன்று. இன்னைக்கும் அப்படித்தான், ஆண்டவருடைய கிருபை, வேற ஒண்ணும் சொல்ல இல்லை. அப்ப இந்த தெருவுல போயிட்டு இருக்கும் பொழுது அப்போ இந்த ரோட்ல வால் போஸ்ட் இருக்கும். அப்ப முன்னாடி எல்லாம் இந்த வால் போஸ்ட்ல பேர் வந்து பிரசங்கர்லாம் ரொம்ப என்ன சொல்றதுன்னே, அது சந்தோஷமான காரியம். இப்பதான் செத்தாலும் பெத்தாலும் அடிக்கானுவலே. அப்ப அப்படி கிடையாது. அன்னைக்கு பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் வரும்போதுதான் வால் போஸ்ட் வரும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், வண்டியில போகும் பொழுது ரோட்ல இறங்கி நல்ல வால் போஸ்டரை பார்த்தோம்னா பைய நடந்து போய் செவிர்ல கை வச்சு, ஏசப்பா நான் சாகிறதுக்கு முன்ன இத மாதிரி ஒரு தடவையாவது வால் போஸ்ட்ல என் பேர் வரணும், எனக்கு உதவி செய்யுங்க, நான் சாகிறதுக்கு முன்னால இந்த பாக்கியத்தை தரேன். எத்தனையோ நாட்கள் சோத்து மேல கை வச்சு அழுதுருக்கேன். உண்மையிலக்கா. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இந்தியாவுல மட்டும் இல்ல, வெளிநாட்டுலயும் கிடக்கு கழுதை. இப்ப அது மேட்ரு கிடையாது. ஆனா அன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயம். அந்த கண்ணீர் தான் நான் யோசிச்சு பார்ப்பேன். சிலர்லாம் பிரசங்கம் பண்றதை பார்த்தா நான்லாம் என் பிரசங்கம்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு டீப்பா பேசுவாங்க. நான் வாயை பிளந்துட்டுலாம் பார்ப்பேன் சிலருக்கு பிரசங்க, இவ்வளவு விஷயம் இருக்காங்களே, அப்படியெல்லாம் எனக்கு பேச வராது. என்னவோ அப்ப என்ன திருப்பி திருப்பி கூப்பிடுதாங்க. நான் இப்பவும் சொன்னேன், போன வருஷம் வந்தோம்ல, யாரையாவது கூப்பிட்டு அடுத்த வருஷம் வாரேன். ஏன்னா இப்ப 2027க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இருப்பமான்னே தெரியல, இப்பமே தள்ளாடுது. நம்பிக்கை கிடையாதுதான். ஆனா அன்னைக்கு வடிச்ச கண்ணீர், அந்த எதிர்பார்ப்பு இன்னைக்கு கொண்டு நிறுத்தி இருக்கா இல்லையா? எத்தனையோ பேருடைய வாய் துருபிடிச்சு போய் கிடக்கு. நமக்கு ஓய்வில்லாம ஓடுதா இல்லையா? அதுதான் ஐயா உன் வாழ்க்கையில எதிர்பார்ப்புள்ளவனாரு. எல்லாருடைய கண்களும் இயேசுவை நோக்கி கொண்டே இருந்த. அல்லேலூயா.